ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்காக கேரவன்ல தெரியாம ஏறிட்டேன், அவ்வளவுதான், அந்த ஹீரோயினோட அம்மா என்னை விரட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு தன்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க GayathriRema. போஸ் கொடுக்கறதே பெரிய விஷயம், அதுல நீங்க இஷ்டப்பட்ட மாதிரி வேற கொடுக்கணுமா அப்படின்னு கராரா கண்ணாலேயே மிரட்டிட்டு போயிருக்காங்க Mrunal Thakur. Cook with Comali season five இந்த தேதியில தான் தொடங்க போறாங்களா? இந்த மூணு விஷயத்தை பத்தி இப்ப நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல ஒளிபரப்பான DanceJodiDance நிகழ்ச்சியில கலந்துகிட்டு சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில பிரபலமானவங்க தான் GayathriRema. எஸ் எஸ் சியோட டைரக்ஷன்ல டூரின் டாக்ஸ் படத்தின் மூலமா நடிகை இவங்க அறிமுகமானாங்க. சினிமா மற்றும் வெப் சீரிஸ்னு மாறி மாறி நடிச்சிட்டு இருக்கக்கூடிய இவங்க பிக் பாஸ் பாலாஜி முருகதாஸோட நடிச்சிருந்த வா வரலாம் வா அப்படிங்கிற படத்துலயும் நடிச்சு முடிச்சிருக்காங்க. சினிமால நான் ஷைன் ஆகாம போனதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ங்கிற விஷயத்துக்கு நான் ஒத்துக்காம போனதுதான். திறமையை காட்டுறதுக்காக நடிச்சு காட்ட சொன்னா பரவாயில்ல, வேற மாதிரிலாம் சொன்னா எப்படி ஒத்துக்க முடியும்? இங்க திறமைக்கெல்லாம் மதிப்பே இல்ல பாஸ் அப்படின்னு சொல்லிருக்கக்கூடிய GayathriRema இன்னொரு அதிர்ச்சிகரமான விஷயத்தையும் ஷேர் பண்ணிருக்காங்க. ஒரு முறை ஏர்போர்ட் பக்கத்துல ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. எனக்கு பீரியட், ஸோ பேட் சேஞ்ச் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக பாத்ரூம் எங்க இருக்குன்னு பாத்துட்டு இருந்தேன். அப்ப இங்க பாத்ரூம் வசதியெல்லாம் இல்லைன்னு டேரக்டர் சொல்லிட்டாரு. சரிங்க சார், அப்ப கிண்டியில தான் என்னோட வீடு, நான் போயிட்டு வந்துட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நீங்க ஹீரோயினுடைய கேரவனை யூஸ் பண்ணிக்கோங்களேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கேரவனை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு டேரக்டர் சொன்னனால நான் போய் நாப்கின் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தேன். அங்க இருந்து ஹீரோயினோட அம்மா ஓடி வந்து எப்படி கண்டவங்களையும் என்னோட பொண்ணோட கேரவனுக்குள்ள நீங்க அலோவ் பண்ணுவீங்க அப்படின்னு சண்டை போட்டு என்னை வெளியில தள்ளிட்டாங்க. இத்தனை அசிங்கத்தையும் தாண்டி நாங்க நடிக்க வரோம்னா அதுக்கு காரணம் எங்களுடைய திறமையை நாங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்படின்னு ஷூட்டிங் ஸ்பாட்ல நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளை சொல்லி வருத்தப்பட்டிருக்காங்க GayathriRema. கேள்விப்பட்டிருப்பீங்க, பாப்பரசி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய புகைப்பட கலைஞர்கள் மும்பையில சினிமா பிரபலங்கள் எங்க போனாலும் ஒரு கேமரா தூக்கிட்டு பின்னாடியே போயிடுவாங்க. அவங்கள இப்படி போஸ்ட் கொடுங்க அப்படி போஸ்ட் கொடுங்கன்னு சொல்லி நடிகைகளை பார்த்தா விதவிதமா போட்டோஸ் எல்லாம் எடுத்து சோசியல் மீடியால போட்டு அவங்களுக்கு நிறைய லைக்ஸ் எல்லாம் வாங்கிப்பாங்க. இந்த சுச்சுவேஷன்ல ஒரு ஃபங்க்ஷனுக்காக mrunal thakur போயிருந்திருக்காங்க. அப்போ இதே மாதிரி புகைப்பட கலைஞர்கள் ஓடி வந்து அவங்கள பலவிதமா போட்டோஸ் எடுத்தாங்க. அதுல ஒரு சிலர் பேக் போஸ்ட் ப்ளீஸ் மேம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்திருக்காங்க. அதுக்கு தர முடியாது அப்படின்னு மறுத்திருந்திருக்காங்க mrunal thakur. அவங்க தர முடியாதுன்னு சொல்லிருக்கக்கூடிய அந்த ஒரு வீடியோ இப்ப சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. பல நடிகைகளுக்கு பேக் போஸ்ட் தரக்கூடிய இந்த ஒரு விஷயம் பிடிக்கிறது இல்லதான், ஆனா யாருமே வாய் திறந்து சொல்றது கிடையாது. ஆனா mrunal thakur சொன்னதை பார்த்த ரசிகர்கள் கடைசியில ஒரு நடிகை வாய் திறந்து சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு பல பேரும் இவங்களை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. விஜய் டெலிவிஷன்ல கடந்த நாலு வருஷமா குக் வித் கோமாளி நிகழ்ச்சி செம்ம ஹிட் அடிச்சிருக்கு. அந்த வகையில அஞ்சாவது சீசன் எப்பப்பா தொடங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்த சூழல்ல இவங்க தான் குக்கு, இவங்க தான் கோமாளிங்க அப்படின்னு சொல்லி போட்டியாளர்கள் லிஸ்ட் எல்லாம் வெளியாயிடுச்சு. இந்த நிகழ்ச்சியின் நடுவர்களா தாமு மற்றும் மாதம்பட்டி ரங்கராஜ் நடுவர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல போட்டியாளர்களா நடிகை வடிவுகரசி, தொகுப்பாளினி பிரியங்கா, சீரியல் நடிகரான வசந்த், சமையல் கலைஞரான மெக்கன்சி, நடிகை திவ்யா துரைசாமி, விடிவி கணேஷ், யூடியூபரான இர்ஃபான் இவங்கெல்லாம் போட்டியாளரா பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருந்திருக்கு. கோமாளிங்களா நம்முடைய ஃபேவரட்டான பல பேரும் இருப்பாங்களா? அந்த வகையில இந்த நிகழ்ச்சி எப்பப்பா தொடங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்த சூழல்ல ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதியில இருந்து சனி மற்றும் ஞாயிறு நைட்டு ஒன்பதரை மணிக்கு இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு.